Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரிய கனிம ஏற்றுமதி சீனா அமெரிக்கா இடையே உடன்பாடு. இஸ்ரேல் அமைச்சர்களுக்கு பொருளாதார தடை விதிப்பு. முதல் முறையாக பசிபிக் பெருங்கடலில் சீன விமானம் தாங்கி கப்பல்கள் ஜப்பான் கப்பல். சாலை விபத்தில் சிக்கிய சுற்றுலா பேருந்து கேரளாவைச் சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழப்பு. உக்ரைனில் ரஷ்யா மீண்டும் தீவிர தாக்குதல். இஸ்ரேல் உருவாக்கிய காசாவுக்கு எதிரான அமைப்பு மீது கமாஸ் தாக்குதல், ஐம்பது பேர் உயிர். அதிசக்தி வாய்ந்த போர்முனை கொண்ட ஏவுகணையை தயாரித்த ஈரான். இஸ்ரேலிய ஆட்சியின் ஆழத்தில் ஏவுகணை மூலம் ஏமன் குறிவைப்பு. லாஸ் ஏஞ்சல்ஸில் ஊரடங்கு உத்தரவை மீறி ஆர்ப்பாட்டம், பலர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். அரிய கனிமங்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய சீனா விதித்திருந்த தடையை விலக்கிக் கொள்ள உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. செமி கண்டக்டர் வடிவமைப்பு மென்பொருளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய அமெரிக்கா விதித்த தடையும் ரத்தாகும். அமெரிக்க அமைச்சர் காவோடு லுட்னிக், சீன வர்த்தக துணை அமைச்சர் லீ செங் ஹாங் நடத்திய பேச்சில் உடன்பாடு எட்டப்பட்டது. ஜூன் ஐந்தில் ஜெனீவாவில் நடந்த பேச்சுவார்த்தையின் தொடர்ச்சியாக லண்டனில் இரு நாட்டு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக சிக்கலை தீர்க்க ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை அவகாசம் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்களுக்கு எதிராக வன்முறை தூண்டியதாக கூறப்படும் இரண்டு இஸ்ரேல் அமைச்சர்கள் மீது பொருளாதார தடை விதிப்பதாக Britain, Australia, Canada, New Zealand, Norway ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. இது இஸ்ரேல் அரசுக்கு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் அமைச்சர்களான இதாமர் பென்கியூர், பெசலெல் இஸ்மோட்ரிச் ஆகியோருக்கு சொந்தமாக இந்த நாடுகளில் உள்ள சொத்துக்கள் முடக்கப்படுவதோடு மேலும் தடை விதித்துள்ள நாடுகளுக்கு அந்த அமைச்சர்கள் பயணம் செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பசிபிக் பெருங்கடலில் முதல் முறையாக இரண்டு சீன விமானம் தாங்கி கப்பல்கள் ஒரே நேரத்தில் காணப்பட்டதாக ஜப்பானின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீன விமானம் தாங்கி கப்பல் ஷான்டாங் ஜப்பானின் பிரத்யேக பொருளாதார மண்டலம் வழியாக பயணித்த பசிபிக் பெருங்கடலின் வடக்கு நீரில் அதன் போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களுடன் தரையிறங்கும் மற்றும் புறப்படும் பயிற்சிகளை நடத்தியதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கண்காணிப்பு பலப்படுத்தப்படும் என்றும் சீனாவிற்கு இதுகுறித்து செய்தி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஜப்பானிய தலைமை அமைச்சரவை செயலாளர் யோஷிமாஷா கயாஷிகி தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் உயர்மட்ட செய்தி தொடர்பாளர் சீனாவின் அதிகரித்து வரும் கடல்சார் நடவடிக்கைகள் தொடர்பாக கவலை ஏற்படுத்தியுள்ளது என பேசியுள்ளார். இருப்பினும் சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஷியான் விமானம் தாங்கி கப்பலின் நடவடிக்கைகள் சர்வதேச சட்டங்கள் மற்றும் சர்வதேச நடைமுறைகளுக்கு உட்பட்டது என்றும் குறிப்பிட்டார். எங்கள் தேசிய கொள்கை இயற்கையில் தற்காப்பு சார்ந்தது. ஜப்பான் அந்த நடவடிக்கைகளை புறநிலையாகவும் பகுத்தறிவுடனும் பார்க்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் லின் குறிப்பிட்டுள்ளார். கென்யாவில் நடந்த கோரமான சாலை விபத்தில் கத்தாரில் வசிக்கும் ஐந்து இந்தியர்கள் உயிரிழந்தனர். கத்தாரில் இருந்து கென்யாவுக்கு சுற்றுலா சென்ற இருபத்தி எட்டு இந்தியர்கள் பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளானதாக கத்தாரில் உள்ள இந்திய தூதரகம் செவ்வாய்க்கிழமை உறுதிப்படுத்தியுள்ளது. மூன்று பெண்கள் மற்றும் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் அவர்கள் அனைவரும் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இருபது பேர் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் ஐந்து பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தூதரகம் இரங்கல் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து இன்னும் முழுமையான விவரங்கள் வெளியாகவில்லை. பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் விழுந்ததாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் தலைநகர் கிவ் மற்றும் தெற்கு துறைமுக நகரமான ஒடேஷா மீது ரஷ்யா செவ்வாய்க்கிழமை அதிகாலை ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு தீவிர தாக்குதல் நடத்தியது. இதில் மூவர் உயிரிழந்தனர், பதிமூன்று பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் மூன்று ஆண்டுகளாக நீடிக்கும் போரின் மிகப்பெரிய தாக்குதல்களில் ஒன்று என உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய படைகள் ஒரே இரவில் முன்னூற்றி பதினைந்துக்கு மேற்பட்ட ட்ரோன்களையும் ஏழு ஏவுகணைகளையும் செலுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒடேஷாவில் உள்ள ஒரு மகப்பேறு மருத்துவமனையும் பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிகளும் இந்த தாக்குதலில் சேதமடைந்ததாக பிராந்திய ஆளுநர் ஒலெக் கிபர் தெரிவித்துள்ளார். அங்கு இரண்டு பேர் உயிரிழந்தனர், ஒன்பது பேர் காயமடைந்தனர். ரஷ்ய தாக்குதல் காரணமாக கியூவின் ஓபலோன்ஸ்கி பகுதியில் மேலும் ஒருவர் உயிரிழந்தார். உக்ரைன் போரில் இதுவரை இல்லாத அளவுக்கு ரஷ்யா ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களால் தாக்குதல் நடத்திய மறுநாள் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்குள் ரகசியமாக ட்ரோன்களை கடத்தி அவற்றின் மூலம் அந்த நாட்டின் ஏராளமான குண்டுவீச்சு விமானங்களை உக்ரைன் அழித்தது. அதற்கு பதிலடியாக ரஷ்யா நடத்தி வரும் தாக்குதலின் ஒரு பகுதியாக தற்போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
காசாவில் கடந்த சில மாதங்களில் ஹமாஸ் படையின் தாக்குதலில் இஸ்ரேல் ஆயுதம் வழங்கி உருவாக்கிய அமைப்பினர் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவில் இஸ்ரேல் ஆயுதம் வழங்கி உருவாக்கிய யாசர் அபுஷாபாப் என்பவரின் தலைமையிலான குழுவுக்கும் ஹமாஸ் படையினருக்கும் இடையில் நேற்று மோதல் வெடித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளில், பாதுகாக்கும் முயற்சியில் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் ஹமாஸ் படையினருக்கும் இடையிலான மோதலில் ஏராளமானோர் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற அபுஷாபாப் தலைமையிலான பாப்புலர் போர்சஸ் என்று அழைக்கப்படும் அந்த குழு நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. நிவாரண படைகளுக்கான பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்ட எங்களது தலைவர் ஜாசரின் உறவினர்கள் உட்பட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்களை ஹமாஸ் படையினர் கொன்றுள்ளதாகவும், மேலும் அப்பகுதியிலிருந்து வெடிபொருட்களின் எச்சங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்ட போதும் நாங்கள் சில உறுப்பினர்களை இழந்துள்ளோம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இஸ்ரேலுக்கு ஒருவித பேரிழப்பாக உள்ளது. முன்னதாக போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதற்காக அபுஷாபாப் கைது செய்யப்பட்டு காசாவில் ஹமாஸ் படையின் கட்டுப்பாட்டில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் ஏஜென்ட் என்று அழைக்கப்படும் அபுஷாபாப் காசாவின் துரோகி என்றும் சமூக ஊடகங்களில் கம் கடுமையாக விமர்சிக்கப்பட்டும் வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் தனது இராணுவ திறன்களில் ஒரு புதிய சாதனையை குறிக்கும் வகையில் இரண்டு டன் எடையுள்ள போர்முனை பொருத்தப்பட்ட ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்துள்ளதாக அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் பிரிகேடியர் ஜெனரல் அசிஸ் நசீர் சாதே புதன்கிழமை இரண்டு டன் போர்முனை கொண்ட ஏவுகணை சோதனையை நாடு வெற்றிகரமாக நடத்தியுள்ளதாக அறிவித்துள்ளார். இது ஈரானின் பாதுகாப்பு திறன்களில் ஒரு பெரிய முன்னேற்றம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நசீர் சாதே, பாதுகாப்பு விவகாரங்களில் நாங்கள் மிகச்சிறந்த முன்னேற்றம் அடைந்துள்ளோம். எங்கள் செயல்பாட்டு படைகள் முழுமையாக ஆயுதமேந்தியுள்ளன. நாங்கள் எப்போது வேண்டுமானாலும் போர் முனைக்கு தயாராக இருக்கின்றோம். கடந்த வாரம் இரண்டு டன் போர்முனையை சுமந்து செல்லும் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்த போது சிறந்த பலன்களுடன் எங்கள் மிக சமீபத்திய சாதனை கிடைத்தது. பிராந்திய பதட்டங்களுக்கு மத்தியில் தனது இராணுவ தயார்நிலை மற்றும் பாதுகாப்பு சக்தியை மேம்படுத்துவதற்கான ஈரானின் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த சோதனை வெற்றிகரமாகியுள்ளது. இந்த ஏவுகணை சோதனையானது இஸ்ரேல், அமெரிக்கா மேற்குலக நாடுகளுக்கு பதற்ற நிலையை ஏற்படுத்தும் எனவும் கூறப்படுகிறது.
ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் ஆழத்தை ஏமன் ராணுவம் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் குறிவைத்துள்ளதாக ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள உள்ளூர் ஊடகங்கள் செவ்வாய்க்கிழமை மாலை செய்தி வெளியிட்டன. ஏமனில் இருந்து ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டதாகவும் குட்ஸ் பகுதி, தெற்கு மேற்கு கரை குடியிருப்புகள் மற்றும் தெற்கில் சில பகுதிகள் போன்ற மத்திய ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களில் பல பகுதிகளில் சைரன்கள் ஒலித்ததாகவும் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஏமன் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு உயிருக்கு பயந்து மில்லியன் கணக்கான குடியேறிகள் தங்குமிடங்களுக்கு விரைந்ததை ஆன்லைனில் கிடைத்த வீடியோ காட்சிகளும் காட்டுகின்றன. இஸ்ரேலிய ஆட்சியின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மீண்டும் தாக்குதலை தடுக்க தவறிவிட்டதாகவும் ஏமன் தெரிவித்துள்ளது. ஏமன் ஏவுகணையை நோக்கி கிட்டத்தட்ட ஒரு டஜன் பாவான் ஏமன் ஏவுகணையானது இஸ்ரேலை நோக்கி கிட்டத்தட்ட ஒரு டஜன் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் ஆனால் இஸ்ரேலால் அதை சுட்டு வீழ்த்த முடியவில்லை எனவும் ஏமன் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னரும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்ததால் பெருமளவானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீசார் தெரிவித்தனர். பல குழுக்களைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து குழுமியிருந்தனர், பலர் வந்து சேர்ந்தனர் என லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோத ஒன்று கூடல் இடம்பெற்ற இடத்திலிருந்து அகல மறுத்ததை தொடர்ந்து பலர் கைது செய்யப்பட்டதாகவும் லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.